ஜெய் பீம். என் பேர் இளங்கோ, சேத்துப்பட்டு இளங்கோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மைய சென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர். நான் இப்பொழுது உங்களிடையே பேசுவதற்கு காரணம், வருகிற 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவருடைய தலைமையில் மதசார்பின்மை என்கிற மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளது. அதற்கு நாடு முழுக்க மக்கள் அணிதிரள வேண்டும், அதனால் திருச்சி திணற வேண்டும் என்கிற சிறுத்தைகள் ஆர்ப்பரித்து அங்கே குவிய வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அறைகூவல் விடுத்து வருகிறார். மதச்சார்பின்மை என்றால் என்ன என்கிற அந்த கருப்பொருளுக்கு தலைவர் பல்வேறு இடங்களில் அதற்கான விளக்கங்களை, என்ன நோக்கத்தோடு அதை நாம் முன்வைக்கிறோம் என்கிற செய்தியை விளக்கமாக சொல்லி வருகிறார். இருந்தாலும் நான் மாவட்ட செயலாளர் என்கிற முறையில் அனைத்து மக்களுக்கும் சொல்ல வேண்டிய கடமை எனக்கும் உள்ளது என்பதை உணர்ந்து, மத சார்பின்மை என்பது என்ன என்று கேட்டால், இந்தியாவில் உள்ள, குறிப்பாக இந்தியாவில் பல்வேறு மதங்கள் இருக்கின்றன. இந்தியாவில் பெரும்பான்மையாக பேசப்படுகிற, சொல்லப்படுகிற, மக்களை அதிகமாக உள்ளடக்கக்கூடிய மதங்களாக 8 மதங்கள் இருக்கிறது. இந்து மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், முஸ்லீம் மதம், பௌத்தம், சமணம் என்கிற 8 மதங்கள் இந்தியாவில் சொல்லப்படுகிறது. மதசார்பின்மை என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் அங்கீகாரம் வழங்குவதும், அவர்கள் ஆதிக்கம் செலுத்துவதும், அடுத்த மதங்கள் மீது அவர்கள் வன்முறையை ஏவுவதும் கூடாது. இந்தியா ஒரு செக்குலர் நாடு, மதச்சார்பற்ற நாடு. ஆகால் இங்கிருள்ள அத்தனை மதங்களுக்கும் சமமான மரியாதை தரப்பட வேண்டும், சமத்துவமாக மதிக்கப்பட வேண்டும். அனைத்து மதங்களில் உள்ள மனிதர்கள் அனைவரும் சகோதரத்துவமாக நடத்தப்பட வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக தான் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் இன்றைக்கு மதசார்பின்மை என்கிற மிகப்பெரிய மக்கள் எழுச்சி பேரணியை நடத்த உள்ளார். மதசார்பின்மை என்பது இதான் பொருள்.
இதன் அடிப்படையில் குறிப்பாக நாம் ஏன் மதத்தை முன்னிறுத்தி இங்கே உள்ள இந்து மதம் என்று சொல்லப்படுகிற இந்து மதவாதிகள் எல்லா மதத்தின் மீதும் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. ஆதிக்கம் செலுத்தி சிறுபான்மையாக உள்ள மதங்கள் மீது இவர்கள் அவர்களை வன்முறை செய்து அடக்க நினைக்கிறார்கள். அது கூடாது என்பதுதான் அண்ணன் திருமாவளவனுடைய நோக்கம். குறிப்பாக இந்திய அரசு சட்டத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்திய அரசு சட்டம்தான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சமநீதி, செக்குலரிசம் போன்ற எல்லா கருத்துக்களையும் அது வலியுறுத்துகிறது. அதை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசியல் சட்டம் உலகத்தில் மிகப்பெரிய அரசியல் சட்டம். உலகத்தில் எந்த நாட்டிலும் இவ்வளவு பெரிய அரசியல் சட்டம் கிடையாது. இந்த அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று அண்ணன் திருமா அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். அண்ணன் திருமா இப்பொழுது கூட புதுக்கோட்டையில் உள்ள வடகாடு என்கிற பகுதியில் சாதி கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவருடைய பாதுகாப்பை வலியுறுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி வருகிறார். தமிழ்நாட்டில் சாதி மதம் எவ்வளவு மோசமாக இங்கே அரங்கேற்றப்படுகிறது. குறிப்பாக மதவாதிகள் அடைகாத்துக்கிற ஒரு விதமாக சாதி இயங்குகிறது. சாதி தமிழ்நாட்டில் யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்கள் என்று சொன்னால், குறிப்பாக இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் சாதி வெறியர்கள் அதிகமாக உள்ள மாவட்டமாக மாறி வருகிறது. தமிழக அரசு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை சாதி கலவர மாவட்டமாக, பதட்டமுள்ள மாவட்டமாக அறிவித்து அங்கிருக்கிற தலித் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய அளவில் அவர்கள் எல்லா சேரிகளுக்கும் காவல்துறையை, போலீஸை அனுப்பி பாதுகாக்கப்பட வேண்டும். அங்கு ஏற்கனவே வேங்க வயலில் குடிநீரில் மனித கழிவுகளை கலந்து மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, எல்லோருக்கும் சாதி அங்கு இருக்கு இல்லை, நாங்கள் எல்லோரும் சமத்துவமாக இருக்கிறோம், எல்லோரும் இங்கே நாங்கள் சகோதரத்துவமாக இருக்கிறோம் என்று சாதி வீரர்கள் வேடமிடுகிறார்கள், நாடகம் ஆடுகிறார்கள். அவர்களுடைய நாடகத்தை முறியடிக்கிற வகையில் இன்றைக்கு எங்கள் அண்ணன் திருமா வடகாடு பகுதி மக்களுக்காக புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டத்தில் பேசி கொண்டிருக்கிறார். வடகாடுகள் நடந்த கலவரம் மட்டுமல்ல, வேங்கவையில் கலவரம் மட்டுமல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரட்டை டம்ளர் முறை இருக்கிறது. கோழிக்குள் நுழையக்கூடாது, தலித்துகள் நுழையக்கூடாது என்று அடக்குமுறை இருக்கிறது. அங்கே தெருக்களிலே தலித்துகளுக்கு பெரும்பாலும் பொது இடங்களிலே அனுமதிக்கப்படுவதில்லை. பல்வேறு சாதிய கொடுமைகள் அங்கு நடந்தேறி வருகிறது. வேங்கைவயலில் நடக்கிற சாதி கொடுமைக்கும் வடகாட்டில் நடந்த சாதி கொடுமைக்கும் திமுகவில் இருக்கிற ஒரு அமைச்சர் தான் பொறுப்பு என்று சொல்கிறார்கள். பெரும்பாலும் இடங்களிலே பேசப்படுவது அந்த மாவட்டத்தை சேர்ந்த மெய்நாதன் என்கிற அமைச்சர் அவர்தான் அதனுடைய முழு சாதி வெறியர்களுக்கான பின்புலமாக இருந்து இயங்குகிறார் என்று சொல்லப்படுகிறது. திமுகவில் இருக்கிற எத்தனையோ மீது இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிற அமைச்சர்களோ அல்லது கட்சி பொறுப்பாளர்களோ அத்தனை பேர் மீதும் நம்முடைய முதலமைச்சருமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார். இந்த புதுக்கோட்டையில் நடக்கிற தொடர் சாதி வரி கலவரத்துக்கு யார் காரணம், யார் இதை பின்புலமாக இருந்து இயக்குகிறார்கள், சாதி வெறியர்களுக்கு யார் துணை போகிறார்கள், சாதி வெறியர்களோடு யார் கை கோர்க்கிறார்கள், அதுவும் குறிப்பாக திமுகவில் யாரெல்லாம் அப்படி இருக்கிறார்கள் என்றை கண்டறியப்பட வேண்டும். நாங்கள் வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைக்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக வைக்கிறேன். அங்க இருக்கிற மெய்நாதன் என்கிற திமுகவை சேர்ந்த அமைச்சர் தான் இவ்வளவும் புதுக்கோட்டையில் நடக்கிற அத்தனை கலவரத்துக்கும் பொறுப்பானவராக இருக்கிறார். ஆகையால் இந்த பேட்டியின் வாயிலாக இந்த மதச்சார்பின்மை மாநாட்டுக்கு அழைப்பு விடுகிற இந்த வேளையில் சாதி எவ்வளவு மோசமானதோ, சாதியை உள்ளடக்கியிருக்கிற இந்து மதம் அவ்வளவும் மிக மோசமானது. இந்து மதவாதிகள் அதைவிட மோசமானவர்கள். ஆகையால் அடிப்படையில் அறுக்கப்பட வேண்டியது சாதியதான். அந்த சாதிக்கு துணை நிற்கிற மெய்நாதன் போன்ற அமைச்சர்கள் மீது அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே சாதியை புதுக்கோட்டையில் ஒழிக்க முடியும். தொடர்ந்து சாதி சண்டை, சாதி ரீதியான பாகுபாடுகள், சாதி ரீதியான வேறுபாடுகளை மிக கூர்மையாக எடுத்து செல்கிற அங்கிருக்கிற முத்தரைய சமூகத்தை சார்ந்தவர்கள், அதன் கூட இருக்கிற இதர சமூகத்தை சார்ந்தவர்கள் தலித்துகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். நாங்களும் அங்க இருக்கிற எத்தனையோ முறை அங்க இருக்கிற காவல்துறையிடமோ மாவட்ட ஆட்சியரிடமோ அங்க இருக்கிற நிர்வாகத்தின் அளவிடமும் புகார் கொடுத்திருக்கிறோம். ஆனால் நமக்கு தெரிந்து புதுக்கோட்டையில் வேங்கைவயல் வடகாடு மட்டும்தான் வெளியே வந்திருக்கிறது. வேங்கைவயல் போல வடகாடு போல ஆயிரக்கணக்கான சேரிக்குள் தொடர்ந்து சாதி சண்டை அங்க நடந்து கொண்டிருக்கிறது. அங்க இரட்டை டம்ளர் முறை இருக்கிறது. அங்க கோயிலுக்குள் நுழைய முடியாத சிரமம் இருக்கிறது. அங்க பொது தெருவில் நடக்க முடியாத சிரமம் இருக்கிறது. நிறைய தடைகள் சாதி ரீதியாக போடப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தை சாதி பதட்டமுள்ள மாவட்டமாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அங்கு உள்ள சாதிவர்கள் மீது தமிழக அரசு, குறிப்பாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இதன் மூலமாக அவருக்கு நாங்கள் ஒரு அறிக்கையை, எச்சரிக்கையை சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அதே போல அண்ணன் திருமா அவர்கள் சாதியை வேறறுத்து, சாதியை கடந்து, மதத்தை வேறறுத்து, சனாதனத்தை ஒழித்து, எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி என்கிற கோட்பாடோடு அண்ணன் மதச்சார்பின்மை பேரணியை நடத்த உள்ளார். அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். நாடு முழுக்க இருக்கிற அத்தனை மக்களும், பொதுமக்கள் அனைவரும், யாரெல்லாம் சமூக நல்லிணக்கத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களோ, யாரெல்லாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களோ, யாருக்கெல்லாம் சமூக நீதி மீது நம்பிக்கை உள்ளதோ அவர்கள் அனைவரும் இந்த மதசார்பின்மை பேரணி, மக்கள் எழுச்சி பேரணியில் பங்கேற்க வேண்டும். வருகிற போது அனைவரும் நீல சட்டை அணியப்பட வேண்டும். முடிந்தால் அனைவரும் அண்ணன் திருமாயிட்ட ஆணைக்கிணங்க நாம் அனைவரும் கோட்டு ஷூட்டு போட்டு அந்த பேரணியில் அணிவகுத்து நிற்க வேண்டும். இது மிகப்பெரிய நீலச்சட்டை அணிவகுப்போடு சிறுத்தைகள் இருப்பார்கள். சிறுத்தைகள் வர வேண்டும் என்று சொல்லி இந்த அழைப்பை விடுத்து விடைபெறுகிறேன். ஜெய்.
நெருப்பு.